கிடைச்சிருக்காது. சிறந்த வழக்கறிஞராக இருக்க முடியும், ஆனால் சிறந்த சமூக சேவகராக இருப்பது என்பது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறத நான் உணர்ந்திருக்கேன். இன்னைக்கு 3 கேஸ் எனக்கு லிஸ்ட்ல வந்திருக்கு. அந்த 3ம் வாய்தா வாங்க சொல்லிட்டு நான் அங்கே வந்திருக்கேன். அப்போ என் வக்கீல் தொழில் எப்படி இருக்கும்னு நீங்களா பார்த்துக்கோங்க. இந்த ஆளை நம்பினா ஒன்றும் நடக்காது அப்படின்னு என்னுடைய கட்சிக்காரர்கள் நினைப்பாங்க. சரி, இவரை கூப்பிட்டா வருவாருன்னு உங்களை மாதிரி ஆட்கள் நினைச்சு கூப்பிடுறீங்க. ஏதோ காலம் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம காமராஜர் காலத்துல நாங்கெல்லாம் மாணவர்களாக இருந்தவர்கள். இப்போ ரொம்ப பேர் மாணவர்களாக இருக்கிறார்கள். நாம முதியவர்களாக ஆகிட்டோம். அவர் காலத்தையும் தெரியும், இப்போ இருக்கிற காலத்தையும் தெரியும். அதுக்கு முந்தைய காலமும் உண்டு. நீர் என்பது பள்ளத்தை பாய்த்து ஓடுவது. பள்ளத்து பாயும் நன்னீர் அணையர் என்று நம்முடைய கொண்டுகிட்டு வரணும் அப்படிங்கிறத வந்து நம்ம பொறியியலாளர் மாதிரி ஆட்கள் தலையெடுத்து இதை உருவாக்கி இருக்காங்க. அதற்காக நாம வந்து நன்றி கடன் பட்டிருக்கணும். கீழே தண்ணியை கொண்டுட்டு வர்றது லேசு, மேலே கொண்டுட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதை வந்து ராஜசேகர் ரெட்டி செஞ்சாரு. அதுக்கப்புறம் இப்ப சமீபத்துல நம்ம தெலுங்கானாவில் இப்ப தோத்து போனாரு அந்த முதல் மந்திரி, அவர் செஞ்சிருக்கிறாரு. கோதாவரியை கிருஷ்ணாவை கீழிருந்து மேல் கொண்டு போன மாநிலங்கள் இருக்கின்றன. கீழே நோக்கி வரும் காவேரியை கடலுக்கு அனுப்புகின்ற ஒரு மாநிலமும் இருக்கு இந்தியாவில். அந்த மாநிலம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும், அதை நாம சொல்ல வேண்டாம். ஏன்னா தமிழை பற்றி குறை சொன்னா நம்ம மதியழகன் ரொம்ப கோவிச்சுக்குவாரு. என்ன, தமிழ் என்பது வாழ்வாங்கு வாழ்ந்த ஒரு தாய்மொழி. அது வந்து வாழ முடியாத ஒரு சூழல்ல சிக்கிக்கிட்டு இருக்கு. அதற்கான காரணங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். நான் வந்து ஒரு பெரிய விமர்சனம் குணம் கொண்டவன். அதனால வாழ தெரியாத வாழ்க்கை வாழ்பவன். விமர்சனம் என்பது நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானது. வஉசி அதைத்தான் செஞ்சார், பாரதியார் அதைத்தான் செஞ்சார். இந்த நாட்டிற்கு வழிகாட்டிய பெரிய தலைவர்கள் எல்லாம் விமர்சனம் செய்துதான் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கை குறைஞ்சுதான் போயிருந்தாலும் அவர்கள் விட்டு போன அந்த செயல்பாடுகளும் அவருடைய பெயர்களும் அதனுடைய தியாகமும் இன்னும் நிக்குது. ஒரு செய்வன திருந்த செய்யின்னு சொல்ற மாதிரி நான் ரொம்ப கூர்மையா அந்த விழாவை நான் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறேன். உலகளாவில் பல விழாக்களில் கலந்துருக்கிறேன், நானே பல விழாக்களை நடத்தியிருக்கிறேன். ஆனா இந்த ஒரு சிறு நிகழ்வை இவ்வளவு அமைப்போடு, இவ்வளவு காலதாமதமாக இருந்தாலும் இவ்வளவு பொறுமையோடு அதை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்துனாங்க. அதுல வந்து நான் வந்து நம்முடைய சிறுசோழனுக்கும் மதியழகனுக்கும் நம்முடைய வழக்கறிஞர் நண்பர், அவர் மீச வச்சிருக்கிறார், வீரபாண்டிய கட்டபொம்மனாக இருக்க வேண்டியவர் வழக்கறிஞராக இருக்கிறாரு. எல்லாருக்கும் நாம நன்றி கடன் பட்டிருக்கிறோம். ஏரி என்பது ஒரு ஊருக்கு முக்கியம், ஆறு என்பது நாட்டுக்கு முக்கியம். ஊர் நல்லா இருக்கணும்னா ஏரி நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும்னா ஆறு நன்றாக இருக்க வேண்டும். ஒரு ஆறு என்பது ஆண்டெல்லாம் ஓடுகின்ற ஆறுகள் இந்த நாட்டில் ரொம்ப குறைச்சுதான் இருக்கு. காவேரி அதில் ஒரு ஆறு. ஆண்டெல்லாம் ஓடக்கூடிய ஒரு ஆற்றை அப்பப்போ ஓடுகின்ற ஆறாக காலம் மாற்றிவிட்டது. காலம் மாற்றிவிட்டது, நாம மாற்றல. காலம் மாற்றுகிற காலத்தால் ஏற்பட்ட மாற்றத்தை மக்கள் தங்களுடைய நடவடிக்கைகளாலும் பொறியியல் வல்லுநர்கள் அவர்களுடைய தொழிற்திறத்தாலும் எப்படி மீட்டு கொண்டு வருவது என்பது ஒரு முக்கியமான அம்சம். இப்பொழுது காலநிலை மாற்றம் என்று சொல்கிறார்கள். பருவத்தே பயிர் செய் என்பது நம்முடைய தமிழ் மொழி. ஆனால் பயிர் செய்யக்கூடிய காலம் எப்பொழுது வரும் என்பது தெரியாத சூழ்நிலைக்கு இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொன்னா இப்ப ஆடி மாதம் விதை விதைக்கிறதுக்கான வாய்ப்பு எவ்வளவு இருக்குங்கிறது விவசாயிகளுக்கு தெரியும், நமக்கெல்லாம் தெரியும். எனவே இப்ப வந்து நீங்க இதோட போட்டி போடுவதை விட அதோடு சேர்ந்து வாழ்ந்து விடுவதுதான் நல்லதுன்னு உலக அளவுல சொல்றாங்க. என்ன அடாப்டேஷன் என்ன and resilience is the best technology and also a strategy to live along with the environmental change which is prevailing world over. உலகமெல்லாம் ஏற்பட்டிருக்கின்ற அந்த காலை நல மாற்றத்தோட நாம அதோட எப்படி வாழ்வது என்பதற்கு நாம் நம்மளை பக்குவப்படுத்திக் கொள்ளணும். அதை இனிமே மீட்டு எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அதற்காக திட்டங்கள் தீட்டி வர்றாங்க. அப்ப நம்ம ஊர்ல இருக்கிற ஏரியை நம்ம வந்து நிறைக்கணும்னா ஆத்துல தண்ணி வரணும். ஆத்துல தண்ணி வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ரெண்டு. ஒன்று, காலம் அதற்கு வழிவிட்டு நல்ல மழை பெய்து வரணும். அடுத்து வருகின்ற நீரை எப்படி பாதுகாப்பது என்பதற்கு இந்த மக்களும் இந்த அரசாங்கமும் அதற்காக ரொம்ப பாடுபட வேண்டும். எனவே நம்முடைய பழங்கால தமிழர்கள் மிக தெளிவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். இந்தியா சுதந்திரம் அடைகின்ற பொழுது இந்த நாட்டிலே 38,200 ஏரிகள் இருந்தன என்ற ஒரு கணக்கு, 43,000 ஏரிகள் இருந்ததாக இன்னொரு கணக்கு எல்லாம் சொல்கின்றார்கள். 38 43 எப்படியோ 38,000 ஏரிகள் இந்த தமிழகத்திலே இருந்திருக்கின்றன. அவற்றிலே ஏறத்தாழ 20% இப்பொழுது காணாமல் போய்விட்டது. 20%. அப்ப 100க்கு 10 போச்சு. அப்ப 38,000 கிட்டத்தட்ட போய் மிச்சம் இருக்கிற ஒரு 27,000 28,000 ஏரிகளை எப்படி பாதுகாப்பது என்பதற்கு இந்த அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டும். அந்த திட்டத்தில் ஒரு திட்டம் தான் இந்த இருக்கின்ற இங்க வந்து ரொம்ப மரியாதையோடு இந்த அமைப்பை நான் பார்க்கிறேன். உலகத்துக்கெல்லாம் திட்டம் போடுவது, நாட்டுக்கெல்லாம் திட்டம் போடுவது, மாநிலத்துக்கெல்லாம் திட்டம் போடுவது, மாவட்டத்துக்கெல்லாம் திட்டம் போடுவதை விட்டுவிட்டு தன் ஊருக்கு திட்டம் போடுவதற்கு ஒரு சங்கம். அந்த சங்கத்தை எனக்கு முன்னாடியே ஒருவர் ஸ்தாபிச்சு வச்சிருக்கிறாரு, அது எனக்கு உதவியா இருந்ததுன்னு இப்ப இருந்து வருகின்ற நம்முடைய மதியழகன் அவர் வந்து ஒரு நல்ல அதிகாரி. அவரை வந்து ரொம்ப பல வகைகள்ல நான் கண்காணித்து வர்றேன். ஆனா அவர் தான் பிறந்த ஊருக்கு செய்யணுங்கிறதுக்கு இந்த கூட்டத்தை எல்லாம் கூட்டியிருக்கிறாரு. நீங்கள்லாம் வந்திருக்கிறீங்க. மக்கள் பங்கேற்போடு நடக்க வேண்டும் ஒரு திட்டம் என்பது இன்றைக்கு இருக்கின்ற திட்ட நிறைவேற்றங்கள்ல ஒரு பெரிய கூறு. இந்த மக்கள் பங்கேற்றத்தோடு இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த பகுதி மக்களை போய் சந்தித்து அவர்களை கொண்டு வந்து அமர வைத்து இதில் போடுகின்ற பொழுது இது நிச்சயமாக நிறைவேறும். இதனுடைய நீர் நீர்ப்பாசன திட்டங்களிலே மிகவும் தலையாய திட்டங்களாக தமிழகத்தில் எடுத்துக்கொள்வது வீராணம் ஏரி, தமிழ்நாட்டிலே ரொம்ப பெரிய ஏரி. அதற்கப்புறம் ரெண்டாவது ஏரி மதுராந்தகம் ஏரி, அதுக்கப்புறம் செம்பரம்பாக்கம், அப்புறம் செங்கல்பட்டு, படிப்படியாக போச்சுன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் பல ஏரிகள் இருக்கின்றன, மதுரை மாவட்டத்தில் பல ஏரிகள் இருக்கின்றன. எல்லா ஏரிகளும் யாரால் உருவாக்கப்பட்டது என்றால் அரசர்களால் உருவாக்கப்பட்டது. நம்முடைய ஜனநாயக ஆட்சி வந்ததற்கு அப்புறம் எத்தனை ஏரிகள் உருவாக்கப்பட்டன என்கின்ற கணக்கை நீங்கள் போட்டு பார்க்க வேண்டும். நான் விமர்சனம் பண்ணவோ கணக்கு சொல்லவோ தயாராக இல்லை. எனவே ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் நீர்நிலை மேம்பாட்டிலே என்ன செய்திருக்கின்றன என்று கணக்கு பார்க்கின்ற பொழுது எனக்கு தெரிந்த வரையில் தமிழகத்தில் இருக்கின்ற காவேரிக்கும் வைகைக்கும் பாலாற்றுக்கும் இன்னும் தென்பெண்ணைக்கும் வைப்பாற்றுக்கும் ஏற்படவே இல்லை. தாமிரபரணி என்கின்ற ஒரு ஆறை தவிர எந்த ஆறும் தமிழகத்திலே வளநதி கிடையாது. அது ஒண்ணுதான் ஆண்டெல்லாம் தண்ணி கொடுக்குது. அந்த தண்ணியை பாபநாசத்திலே காலி பண்ணி போடுறோம் நம்ம. அதுக்கப்புறம் அது கீழே வருவதற்கு படாத பாடுபட்டு வந்து சேருது. அந்த அளவுக்கு ஆறுகள் வந்து நம்ம தமிழ்நாட்டிலே பாதுகாக்கப்படுகின்றன. ஆறுகளை பாதுகாப்பது அரசாங்கத்தினுடைய கடமை. It is the duty of the government and also the obligation of the citizens to protect it. மக்களும் அதை வந்து பாதுகாப்பதற்கு பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆப்ளிகேஷன் அது ரொம்ப முக்கியம். ஏதோ தண்ணி போகுது, நம்ம வந்து அதுல போய் குளிக்கிறோம், என்னென்னமோ பண்றோம், அவ்வளவுதானே தவிர அதை எப்படி பாதுகாப்பது என்பது இப்பொழுது உணரப்படுகின்ற. இந்த பாட்டில் இருக்கிற தண்ணி தாயை கழிச்சாலும் தண்ணியை கழிக்காதுன்னு சொல்லி நான் ஒரு 6 வயசு 7 வயசுல பட்டிக்காட்டுல படித்த பொழுது பாசம் பிடிச்ச தண்ணியை மண்டி போட்டு குடித்த காலம் உண்டு. இன்னைக்கு பாட்டில் இருக்க தண்ணியை நல்ல பாட்டிலா கெட்ட பாட்டிலான்னு தேர்ந்தெடுத்து குடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாம வந்திருக்கோம். ஆனா நீர் என்பது உயிர். உயிரை பாதுகாப்பதற்கு நீர் பாதுகாக்கப்பட வேண்டும். நீரை பாதுகாப்பதற்காக உலக அரசாங்கங்கள் ஒவ்வொன்றும் பல திட்டங்களை போடுகின்றன. இந்திய அரசாங்கமும் போடுகிறது, தமிழ்நாடு அரசாங்கம் போடுகிறது. போடப்படுகின்ற திட்டங்கள் அதற்காக செலவழிக்கப்படுகிறதா என்பதை there must be a monitoring committee. It should be the public vigilance. பொதுமக்களினுடைய விழிப்புணர்வு தான் அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் நிறைவேறுவதற்கான ஒரு பெரிய காவல் அரண். பொதுமக்கள் ஏதோ இருக்கிறோம், ஏதோ போறோம், 1000 ரூபாய் கொடுக்குறோம் மாசம் மாசம் ரேஷன் கார்டு இருந்தா, பஸ்ல போனா ஓசியில டிக்கெட் இருக்குது, காலையில எந்திரிச்சா பல்பொடி இருக்குது, வேட்டி இருக்குது, சேலை இருக்குது, ரேஷன் கார்டுல பணம் இருக்குது, ரேஷன் கார்டுல அரிசி இருக்குது. இப்படியே வந்து ஊர் மக்களை கொண்டுகிட்டு போய் இனாம் வாங்குகின்ற கைகூலிகளாக இந்த மக்களை மாற்றி அவர்களது வாக்குரிமை என்பது இந்த அரசாங்கங்களால் திருடப்படுகின்றது. அரசாங்கத்தால் திருடப்படுகின்ற இந்த வாக்கு மத்திய அரசாங்கத்துக்கு மட்டும் சொந்தமான அந்த கோஷம் அல்ல. நான் காங்கிரஸ் கட்சி, நான் காங்கிரஸ்காரன், அந்த கட்சிக்கு சேர்த்தே சொல்வேன். எல்லா அரசியல் கட்சிகளும் மக்களின் வாக்கை திருடுகின்றன, பாரதிய ஜனதாவும் திருடுகின்றது.
பாரதிய ஜனதா நேரடியாக திருடுகிறது அரசாங்கம் கையில் இருக்கிறதுனால. திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் திருடுகிறது அரசாங்கத்திற்கு மக்களுக்கு அதை கொடுக்கிறேன் இதை கொடுக்கிறேன்னு சொல்லி. இது வாக்கு திருட்டே தவிர சத்திய பிரமாணம் அல்ல. 1967க்கு பிறகு நாம் அறிந்த தேர்தல்களிலே நியாயமாக நடந்த தேர்தல் ஒண்ணு கூட கிடையாது. 67 தேர்தலோட தேர்தல் நியாயம் என்பது முடிந்து போய்விட்டது. இப்ப தேர்தலுக்காக ஒரு கோஷத்தை போடுகின்ற அரசாங்கங்களை வைத்துக் கொண்டு இந்த திட்டங்களை நிறைவேற்றுவது ரொம்ப கஷ்டம். தேர்தலுக்கு ஓட்டு போடுகின்ற வேணும் அந்த மக்களை மட்டும் வைத்துக் கொண்டு இந்த திட்டங்களை நிறைவேற்றுவது கஷ்டம். அன்றாட வாழ்க்கைக்கும் அன்றாட ஜீவனுக்கும் நம்முடைய நீருக்கும் நம்முடைய காற்றுக்கும் நம்முடைய நிலத்துக்கும் நம் ஊரில் இருக்கின்ற குளத்திற்கும் நம் வீட்டில் இருக்கின்ற போகின்ற சாக்கடைக்கும் அந்த சாக்கடை எப்படி நல்ல தண்ணீரில் கலக்காம இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய நோக்கத்திற்கும் நீங்கள் வாழ வேண்டும். என்ன ரெண்டு நம்ம வீட்டில இருந்து ஒரு சின்ன சாக்கடை போகுது, ஒரு கக்கூஸ் இருக்கு, இது என்ன இந்த நாட்டை கெடுத்துருன்னு சொல்லி நம்ம பூரா அதை வந்து வாய்க்காலுக்கு அனுப்பணும்னா வாய்க்கால் வந்து ஓடைக்கு போகுது, ஓடை ஆத்துக்கு போகுது, ஆத்துக்கு தண்ணி போகுது, ஆத்துல தண்ணி போறதை விட இப்பொழுது எல்லாம் போய்கிட்டே இருக்குது. காவேரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருணை நதி என்று பாடிய தமிழ்நாடு எந்த ஆறையும் இப்பொழுது பார்க்கவில்லை. காவேரி கூட இவ்வளவு தண்ணி வருகிற பொழுது அதை முக்கி மோதுகின்ற நீங்க வந்து உண்மையிலேயே நான் சொல்றேன், நான் இந்த நொய்யல் ஆறு காவேரியில் கறக்கிற இடத்துல போய் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் அது அன்னைக்கு நம்ம நாண்டுகிட்டு நிக்கிறத தவிர வேற வழியே கிடையாது. அதுக்கப்புறம் மேல இருந்து வர்ற தண்ணீரை அடிச்சு ஒரு மாதிரி காலி பண்ணி அப்புறம் கலரை மாத்துதே தவிர நொய்யல் கலக்கிற இடத்துல தயவு செஞ்சு நீங்க போயிருந்து அந்த சிவனையும் கும்பிட்டுட்டு அந்த ஆத்தையும் கும்பிட்டுட்டு வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அப்ப வந்து நம்முடைய ஆறு வந்து எந்த அளவுக்கு இருக்கிறது, நொய்யல், அமராவதி, பவானி, சண்முகா நதி, இந்த பேர்களை கேட்டாலே நமக்கு வந்து பயபக்தி வருது. அந்த ஆறுகள் பூரா ஊரு சாக்கடையை கொண்டு வருவதற்கும் தொழிற்சாலை கழிவுகளை கொண்டு வருவதற்கும் அயல் நாட்டில் இருப்பவன் நல்ல உள்ளாடை உடுத்த வேண்டும் என்பதற்காக நம் நாட்டிலே தொழிற்சாலைகளை தயாரிப்பதற்குமாகவே உருவாக்கப்பட்டு விட்டது. இந்த நாடு ஒரு பெரிய முன்னேற்றம், அதாவது வந்து there must be a planned development, திட்டமிடப்பட்ட ஒரு முன்னேற்றம் வேண்டும். என்ன எக்ஸ்ட்ராடினரி பிளானிங், ரொம்ப அபரிமிதமான திட்டங்கள், கூடிய வருமானம், இவைகளையெல்லாம் கொண்ட எந்த நாடும் துப்புரவாக இருக்க முடியாது. அமெரிக்கா துப்புரவா அல்ல, ஐரோப்பா துப்புரவா அல்ல, ஜப்பான் துப்புரவா அல்ல, இந்தியா துப்புரவாக இருந்தது இல்லாம போகுது. காரணம் என்னவென்றால் அது உலகத்துக்கெல்லாம் வியாபாரம் செய்து தன்னுடைய வருமானத்தை பெருக்க வேண்டும் என்கின்ற காரணத்தால் மக்களுக்கான திட்டத்தை விட்டு வெளியே போனது. சுதேசி அப்படிங்கிற வார்த்தையை நம்முடைய பிரதமர் அவர்கள் கூறுகிறார்கள். மகாத்மா காந்தி ஏற்கனவே கூறிவிட்டு போனார்கள். ஆகவே வந்து ஒரு பிளான்டு டெவலப்மெண்ட், திட்டமிடப்பட்ட ஒரு முன்னேற்றம் இருக்கணும். என்ன பண்ணணுங்கிறது இருக்கணும். அதை சார்ந்து நம்ம வாழ வேண்டும். இந்த ஆற்றில் வருகின்ற தண்ணீரை பாதுகாப்பதற்கும், தண்ணீர் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும், நிலத்தடி நீர்மட்டத்தை மேலேற்றுவதற்கும், பெய்கின்ற தண்ணீரை பாதுகாப்பாக ஓட விடாமல் அது தட்டு தட்டாக போவதற்குமான திட்டங்கள் வேண்டும். தமிழகத்தில் இருக்கின்ற ஏறத்தாழ 800 மில்லிமீட்டர் மழை ஒவ்வொரு ஆண்டும் பெய்கிறது. அது கூடிய காலம் பெய்யலாம், குறைந்த காலம் பெய்யலாம். ஒவ்வொரு வருஷத்துக்கு பெய்கிற மழை பெஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் ஆற்றில் போகின்ற தண்ணி அளந்து போகாமல் அளவு இறந்து போகின்றது. 10 நாள் போக வேண்டிய தண்ணி ஒரு நாளையில போயிருது. 3 மாதம் போன தண்ணி 30 நாளையில போயிருது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிறது. ஆற்றுக்கு வருகின்ற மழை நீர் அதனுடைய 20% 30% கடலுக்கு சேருவதும், 70% 80% மக்களுக்கு பயன்படுவதுமான ஒரு நல்ல திட்டத்தை தீட்டுகின்ற நீர் மேலாண்மைக்கான ஒரு திட்டம் என்பது, நீர் உபயோக கொள்கை என்பது ஒரு மாநில அரசாங்கத்திற்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் முக்கியமானது. அது தொட்டியம் நகராட்சியோ தொட்டிய ஊராட்சிக்கோ முக்கியமானது. இந்த ஒவ்வொரு கிராமத்துக்கும் முக்கியமானது. எனவே நீர் மேலாண்மைக்கான ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டும். இந்த திட்டத்தை தயாரித்து கொடுத்திருக்கின்ற இந்த பணத்தை உருவாக்குவதற்கும் அந்த பணத்தின் மூலமாக இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கும் 2 வழிகள் இருக்கின்றன. ஒன்று, அரசாங்கமே அதை செய்து விடுவது. இல்லை என்றால் அரசாங்கம் செய்வதற்கான கொள்கை முடிவெடுத்து அதை இந்த மக்கள் கையில் கொடுத்து மக்கள் பங்கேற்புடன் செய்வதற்கான ஒரு ஏற்பாடை செய்வதற்கு நமக்கு நாமே திட்டம் என்ற ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறது அரசாங்கம், அதன்படி செய்வது. அதற்கு நீங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த பகுதியில் இருக்கின்ற உருவாகின்ற பெரிய தொழிற்சாலைகள், அதிக வருமானம் பெறுகின்ற தொழிலதிபர்கள், இவர்கள் எல்லாம் சேர்ந்து அவர்களுடைய பங்கேற்புடன் அதை செய்வது. 2 திட்டங்களில் எதையாவது ஒன்றை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்கான ஆக்கப்பூர்வமான கோரிக்கைகளை அரசாங்கத்திற்கு கொடுப்பதும், அரசாங்கத்தோடு தொடர்பு இருக்கின்ற அதிகாரிகளோடும் அரசியல் கட்சிகளோடும் ஒரு உறவாடுவதுமான ஒரு சூழ்நிலையின் மூலமாக இந்த ஊருக்கான திட்டத்தை இந்த அமைப்பு நிறைவேற்றி இந்த ஊரையும் ஊர் மக்களையும் விவசாயத்தையும் உணவையும் மக்களின் உணவு பாதுகாப்பையும் பாதுகாக்க வேண்டும் என்று நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த நண்பர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.